Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஆறாவது நாள், மார்கழி ஆறுங்க. காலையில் நாலு மணிக்கு தான் இன்றைக்கி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. உடம்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்றதுனால லேட்டாக தான் எழுந்தேன். எழுந்து குளிச்சுட்டு வாசலில் தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு நல்லா வாசலில் தீபம் ஏற்றிட்டு, அதே மாதிரி பூஜை அறையில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு கேளக்கிய சித்தர் வழிபாடு, அதோட ஸ்வீட் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட ஆறாவது நாள் சனிக்கிழமை தேய்பிறை சஷ்டியோடு வந்திருக்குங்க. தேய்பிறை சஷ்டி வெள்ளிக்கிழமை மதியம் வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமி திதி இருந்து ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு மேலே சஷ்டி திதி தொடங்கிடுச்சுங்க. இன்றைக்கி மதியம் வரைக்குமே சஷ்டி திதி இருக்குது. நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு ரொம்பவும் ஏற்ற நாளாக கருதப்படுறது இந்த சஷ்டி திதிங்க. அதுவும் குறிப்பாக தேய்பிறை சஷ்டியில் நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து போகணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்குங்க. வாழ்க்கையில் எத்தனை தடைகள் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு சஷ்டி திதியில் முருகனை வழிபட்டாலே போதுங்க. முடிஞ்சவங்க விரதமிருந்து வழிபடலாம். முடியாதவங்க முருகரை நினச்சி மனசார வழிபட்டாலும் முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை இதெல்லாமே ரொம்ப சிறப்புடையதுங்க. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப உத்தமமான நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் யார் ஒருத்தர் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு முருகப்பெருமானோட தரிசனத்தை பெறுகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் ஏற்படும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுறது அப்படின்னு பார்த்தா அது வந்து சஷ்டி திதி தாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு முறை சஷ்டி திதி வருங்க. இது ரெண்டுமே முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கும் நம்மளுடைய எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற நாட்கள் இந்த தேய்பிறை சஷ்டி நாட்கள்ங்க. அது பஞ்சமியாக இருந்தாலும் சரி, சஷ்டி திதியாக இருந்தாலும் ரொம்பவே விசேஷங்க. வளர்பிறையை விட தேய்பிறை தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் இந்த சஷ்டி திதி சில குறிப்பிட்ட மாதம், சில குறிப்பிட்ட கிழமை, நட்சத்திரம் இதோடு சேர்ந்து வரும்போது அது வந்து இன்னுமே அதிகமான சிறப்பையும் அளவில்லாத பலன்களையும் தருவதாகவும் மாறிவிடுதுங்க. அந்த வகையில் தெய்வ வழிபாட்டுக்குரிய மிக உன்னதமான மாதமான மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய துன்பங்கள் தேய்ந்து போக வைக்கிறதோட நமக்கு வந்து அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்குமான அற்புதமான நாள் இந்த தேய்பிறை சஷ்டி. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வர்றதுங்க. பெருமாள் மற்றும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் இவங்க ரெண்டு பேரோட அம்சத்தையும் பெற்ற முருகனுக்குரிய விரத நாள் வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதிலும் இந்த ஆண்டு மார்கழி தேய்பிறை சஷ்டி பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றது இன்னுமே சிறப்பான பலனை நமக்கு தருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி சனிக்கிழமையான இன்னைக்கு வந்திருக்குங்க. நேற்றே வந்து அதாவது வெள்ளிக்கிழமை ஒன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி இன்னைக்கு சனிக்கிழமை மூணு பத்து மணி வரைக்குமே சஷ்டி திதி இருக்குங்க. அதே போல் இன்னைக்கு காலையில் ஆறு ஐம்பத்தி நாலு முதல் பூர நட்சத்திரம் தொடங்குதுங்க. சஷ்டி திதி பூரம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றதுனால இது வந்து முருகப்பெருமானோட அருளோட அளவில்லாத செல்வத்தை அள்ளி தரக்கூடிய உன்னதமான பலன் தரும் நாளாக அமையுதுங்க. இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ அமையும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அந்த வகையில் ரொம்ப விசேஷமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. பூர நட்சத்திரம் அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் மகாலட்சுமியை வழிபட்டோம் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் கிடைக்குங்க. அதில் மார்கழி மாத சனிக்கிழமையில சஷ்டி திதி பூரம் நட்சத்திரம் இணைந்து வருதுங்க. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் முருகப்பெருமானையும் மனசார வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு தேவையான நம்மளால் என்ன முடியுமோ பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலையா ஒன்றும் பரவாயில்லைங்க. அழகாக போய் முருகப்பெருமானை தரிசனம் பார்த்துட்டு வந்தாலே அது நமக்கு கோடான கோடி புண்ணியத்தை பெற்றுத்தருங்க. சனிக்கிழமை மூணு பத்து மணியோட சஷ்டி திதி முடிஞ்சிறதுனால அந்த சஷ்டி திதி இருக்கிற நேரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது நமக்கு நல்ல பலனை தரும். ஒருவேளை உங்களால் அப்போ பண்ண முடியல அப்படின்னா மாலை நேரத்தில் கூட பண்ணிக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. எப்போ போல் முருகப்பெருமான் வழிபாடு செய்வாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாம், ஷட்கோண தீபம் ஏற்றலாம், வேலு முருகப்பெருமானோட சிலை வச்சுருந்தா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து காலையில் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைங்க, அதனால் வந்து காலையில் வழிபாடு மட்டும் செஞ்சுக்கிட்டு மூணு பத்து மணி முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. எதுவுமே செய்ய முடியலைனாலும் பரவாயில்லைங்க, ஒரு கிளாஸ் பால் பானகம் வச்சு கூட வழிபாடு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி இந்த விசேஷமான நாளில் முருகப்பெருமானோட நிறைவான அருளை தரும், அதோட முருகனோட முன்வைத்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறுங்க. இன்றைக்கி முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு ஒரு தீபமேற்றி வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூரம் நட்சத்திரம் அப்படின்றதுனால பால் அப்படின்னா பால் பாயாசம் இல்லை ஏதாவது ஸ்வீட்டு வச்சு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபடுறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சத்தால் கோட்டீஸ்வரனாக யோகம் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக தாங்க இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மார்கழி மாதத்தில் வர ஒவ்வொரு நாளுமே அது எந்த நாளாக இருந்தாலும் சரி ரொம்ப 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 சிறப்பான நாள்கள். அதோடு சேர்த்து இந்த மாதிரி சஷ்டி பஞ்சமி இந்த மாதிரி வர்றது இன்னுமே கூடுதல் பலனை நமக்கு பெற்றுத்தருங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.